என்ன செய்வோம்? அந்த அன்புக்குள் நுழைந்து பூரண மகிமை அடைய முடியும். அந்த அன்பு நம்ம பூரண அன்பு நமக்குள் வெளிப்படும். அந்த அன்பு நம்ம இருக்குமானால் நாம் என்ன செய்வோம்? அடுத்தவங்களை குறை கூற தோணும், அதை விட்டு கொடுப்போம். அவங்க என்ன சொன்னாலும் சரி அது போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டு கொடுக்க தான் செய்வோம் தவிர மற்றவர்களுக்காக நாம் எதிர்த்து நிற்க மாட்டோம். அடுத்தவங்களை குறித்து வஞ்சனை நினைக்க மாட்டோம். அடுத்தவங்களை வந்து பொறாமை நினைக்க மாட்டோம். அது தன்னைத்தான் புகழாதபடி தன்னை புகழக்கூடாது, புகழாதபடி தன்னை தாழ்த்தி அந்த அன்புக்குள்ளாய் போகும்போது அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராய் காணப்படுகிறார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாயிருங்கள்.
நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், உபத்திரத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதி. அதுக்கு முதல்ல இந்த வசனத்தை பார்க்கும்போது அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலா இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம். இப்ப நம்ம வந்து அசதியா இருக்கக்கூடாது. எந்த நேரத்துல நம்ம விழித்திருக்கிறவர்களாய் காணப்படணும், நம்ம உற்சாகத்தோடு இருக்கிறவர்களாய் காணப்படணும். இப்ப வந்து நம்ம ஒரு வேலையை தான் நம்ம செய்வோம்னா அது அசதியா இருக்கோம்னா நம்ம அந்த வேலையை சீக்கிரமா செய்து முடிக்க முடியுமான்னு பார்த்தா நிச்சயமா என்ன செய்யும், அந்த வேலையை நம்மளால செய்து முடிக்க முடியாது. அனுதினம் நம்ம ஒரு சோம்பேறியா இருக்கும்போது அந்த நம்ம ஒரு நாள் ஒரு மணிக்கூர் செய்ய வேலையே ஒரு 3-4 மணிக்கூர்ல தான் நமக்கு ஒரு அது அசதி, நம்ம சோர்வோடு நம்ம அசதியோடு செய்யும் போது அந்த வேலை அப்படி தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆண்டவருக்குள்ளாடி இருக்கும்போது நாம் அசதியா இருக்காதபடி ஜாக்கிரதையோடு விழித்திருந்து உற்சாகத்தோடு ஆவி அனலா இருக்கிறவர்களாய் காணப்படும். ஆவியின் அனலா இருக்கும்போதுதான் இயேசு மணவாளன் எப்ப வருகிறார், எந்த நேரத்துல வருகிறார் நமக்கு யாருக்குமே தெரியாது. அவர் எப்ப வந்தாலும் நம்ம ஆவியின் அனலோடு இருக்கும்போது அவரோடு நாம் என்ன செய்யோம், இடைபட முடியும். அவரோடு நாம் மகிழ்ந்து களி கூற முடியும். அதே மாதிரிதான் புத்தி உள்ளவர்கள் 10 பேர் இருந்தாங்க. அதுல வந்து 5 பேர் என்ன செஞ்சாங்க, மணவாளன் வருவார் என்று ஆயத்தமா இருந்தாங்க. இன்னும் 5 பேர் என்ன செய்யுங்க, என்னுடைய எண்ணெய், என்னுடைய எல்லாமே, என்னோட அபிஷேகம் அவங்ககிட்ட இல்லை, எல்லாமே அணைந்து போயிட்டுன்னு சொல்லிட்டு 5 பேர் ஆண்டு மணவாளனை கூட போனாங்க. 5 பேர் என்ன செஞ்சாங்க, தாமதமா இருந்தனால அவர் கடைசியா உங்களை நான் அறியேன் என்று சொன்னார். நம்ம அப்படி இருக்காதபடி அசதியா இராமல் ஜாக்கிரதையோடு விழித்திருந்து ஆவியின் அனலா இருந்து அடுத்ததை பார்க்கும்போது நம்பிக்கையா இருக்கு. நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், உபத்திரத்திலே பொறுமை. இப்ப நாம் வந்து ஆண்டவரை நம்பணும், நம்பிக்கையா இருக்கணும். எனக்கு இது ஆண்டவர் செய்வார், அந்த அற்புதத்தை செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கும்போது அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த இடத்துல நாம் என்ன எது சோர்ந்து போகக்கூடாது, சந்தோஷமா இருங்கள். எப்பொழுது நாம் என் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று நான் மறுபடியும் சொல்கிறேன். அநேக ஆண்டவருக்குள்ளாடி போகும்போது அநேக போராட்டம் பிசாசால கொண்டு வருவோம், உபத்திரத்தை கொண்டு வரலாம். அந்த உபத்திரம் வரும்போது கூட ஆண்டவரை நாம் என்ன செய்யணும், முறுமுறுக்க கூடாது. நம்முடைய தேவை நம்முடைய ஜெபம். அந்த ஜெபம் இருந்தால்தான் என்ன செய்யணும், ஜெயம் எடுக்க முடியும். அந்த பிசாசான தந்திரமாய் செயல்பட்டு அநேக நம்மளை வந்து தாழ்த்தி விடலாம் என்று பார்க்கிற வேளையில கூட ஆண்டவரை நம்பி இருக்கும்போது அவர் அந்த இடத்துல நம்மளோடு என்ன செய்யறார்? அசைவாடுகிறவராய் காணப்படுகிறார். அநேக உபத்திரவர் நம்ம ஏசப்பா இப்ப அப்படிதான் ஆண்டவர் வந்து நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசானவன் என்ன செய்தான்? அநேக உபத்திரங்கள் யாருக்கு பிசாசு அநேக கஷ்டங்கள் கொடுத்தான், அநேக துன்பங்களை எல்லாம் கொடுத்தான். ஆனா ஏசப்பா என்ன செஞ்சாரு? எல்லாமே சகிச்சாரு. யாருக்காக? நமக்காக தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்த பாடு, உபத்திரவம், கஷ்டம், அவமானம் எல்லாம் நமக்கு நிச்சயமா வரதான் செய்யும். ஏசப்பாட்ட கூட என்ன செய்யணும்? பிசாசானவன் இந்த சிலை தாழ விழுந்து பணிந்து வணங்கு அப்படிங்கிறான். ஏசப்பா கூட என்ன செய்யறான்? அதே அந்த பிசாசு தான் நம்மளை என்ன செய்வான்? சோதனைக்குள் ஆக்கதான் செய்வான். நாம் அதிலிருந்து சோர்ந்து போகாதபடி எந்த நேரமும் உபத்திரம் வந்தாலும் நாம் ஆண்டவரை எப்பொழுதும் முறுமுறுக்க கூடாது. நமக்கு ஏசப்பா நிச்சயமா என்ன செய்ய, நம்முடைய தேவை ஜெபம். ஜெபத்திலே உறுதியா இருங்கள். நம்ம அந்த உறுதியா இருந்து ஜெபிக்கும் போது அவர் நிச்சயமா நம்ம எல்லாவற்றையும் அந்த உபத்திரங்கள், பாடு, போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி என்ன செய்வார்? நம்மளை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். ரோமர் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அன்பானது பிறருக்குப் பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது.
அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது. அன்பு வந்து பிறருக்கு எப்படியாவது நம்ம தீங்கு விளைவிக்கணும், மற்றவர்களை பழி வாங்கணும், அந்த எண்ணம் ஆண்டவருடைய அன்பு இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு எண்ணமே இருக்காது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தில் நிறைவேறுதலா இருக்கிறது. நாம் வந்து சத்தியத்தை அது இது செய்வது தப்பு, நாம் இப்படி மற்றவரை வந்து பொல்லாங்கு செய்தா, மற்றவரை குறை கூறினா இது தேவனுக்கு பிரியம் இல்லை, இது தேவனுக்கு சித்தம் இல்லை, நாம் இதை விட்டு வெளி வரணும் அப்படின்னு உள்ள எண்ணம் அந்த இது நமக்கு என்ன செய்யும் இருக்கும். நாம் இது எது எடுத்தாலும் நம்ம வந்து பிறரை, இப்ப பிறர் வந்து நம்மளை சண்டை பிடிச்சாங்களா, நம்மளை திட்டுனாங்களா, அவங்கள வந்து விட்டு கொடுப்போம். விட்டு கொடுத்துட்டு நான் இனி நம்ம அவங்கள கூட எதிர்த்து நிற்கும் போது நமக்கே உணர முடியும், இது நானும் கூட அவங்கள்ட்ட வந்து பதிலுக்கு பதில் பேச போனா இது தேவனுக்கு பிரியம் இல்லை, இது இயேசுவுக்கு பிரியமில்லை என்று நாம் என்ன செய்வோம்? இது ஆண்டவருடைய அன்பு இருந்தால் அதை விட்டு நாம் என்ன செய்வோம்? வெளியே வரணும். அந்த மனப்பக்குவம் நம்மகிட்ட இருக்கும். அதான் நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்கிறது. என்னது? நியாய பிரமாணத்தின்படி நடப்போம். இது சத்தியத்தில் என்னது? இது சத்தியத்துக்குள்ளாடி நடப்போம். இது செய்கிறதெல்லாமே தப்பு என்றும் சொல்லிட்டு நாம் அதிலிருந்து வெளிவந்து ஆண்டவருடைய அன்பினை ருசித்து பார்த்து அதன் வழியில் நாம் நடப்போம்.